தான் தனது அப்படிங்கிற கருத்தை ஆதாரமா வச்சு பேசிக்க வச்சு இந்த மூணு குணங்களை விளக்க முடியுமா? அசுர Gunam, மனித Gunam, தேவ குணத்தை உங்களால் விளக்க முடியுமா? நான் தான் பெரியவனா இருக்கணும், இப்ப என்கிட்ட இருக்க சொத்துக்கள் பொருட்கள் எல்லாம் என்னது அப்படிங்கிற எண்ணம் மனிதனிடத்துல இருக்கும் பொழுது அவன் அசுர குணமா இருக்கிறான். அசுர Gunam அவனுக்கு வந்துருது. யாரும் என்னை விட தகுதி குறைஞ்சவங்களே கிடையாது, மத்தவங்க உடைமையை நான் பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவன் மனித குணமா மாறிடுறான். இந்த உடலை தாண்டி சிந்திக்கும் போது நான் என்பது இறைவனே தான், இறைவனே நானாக வந்திருக்கான், அதனால வந்து இந்த உடலும் உலகமும் உறவுகளும் என்னுடையது இல்லை, இது எல்லாமே ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம், இறைவனே தான் நானா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னஸ் அப்படிம்பாங்க. அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது இன்னொருத்தர் வேறையா பார்க்க முடியாது, எல்லாம் அந்த இறைவனே தான். அதை சிவம்னு சில பேர் சொல்லுவாங்க, சிவன்னு சில பேர் சொல்லுவாங்க, பிரம்மம்னு சொல்லுவாங்க, விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க, பூரண விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணா பேர் வச்சுக்க. அந்த நிலையை நீங்க ஒரு நிமிஷமா டச் பண்ணுவீங்க. நீங்க தியானம் பண்றீங்களோ பண்ணலையோ, ஆனா சந்தர்ப்பம் ஒரு நிமிஷமா டச் பண்ண வைக்கும். அப்படி நினைக்கும் போது நம்ம தேவ குணத்துக்கு வந்துடுறோம். அதை பழக்கப்படுத்திட்டோம்னா நம்ம தேவர்கள்.